இன்றைக்கு புதுக்கோட்டை நகரத்தில் பொது பொதுமக்களுக்காக கொண்டு வரப்பட்ட அற்புதமான பூங்கா இன்றைக்கு பத்து கோடி ரூபாய் நாங்கள் தான் கொடுத்துருக்கிறோம். இப்படி ஏராளமான திட்டங்களை புதுக்கோட்டை நகரம், புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு தந்திருக்கிறோம். அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தல் வர இருக்கின்றன. அந்த சட்டமன்ற தேர்தலிலே இப்படி மக்கள் விரோத ஆட்சியை அகற்றி ஒரு நல்ல ஆட்சி தமிழகத்திலே மலர அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியை ஆதரிங்கள், ஆதரிங்கள். அண்ணா திமுக அது மட்டும் இல்ல, கொண்டு வந்தது நாங்க, பேர் வச்சது அவிய. நாம் பெற்ற பிள்ளைக்கு அவர்கள் பேர் வைக்கிறாங்க, இது நியாயமா? அதுவே பெற்ற பிள்ளைக்கு அவர் தானே பேர் வைப்பாங்க. ஆக இப்படிப்பட்ட காட்சியெல்லாம் திமுக தான் பார்க்க முடியும். ஆக இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி நல்ல சாலைகளை கொடுத்தோம், நல்ல பாலங்களை கொடுத்தோம், ஏரி குளம் குட்டை எல்லா இடத்துலையும் தூர்வாரி இந்த மக்களை வாழ வைத்த அரசு அண்ணா திமுக அரசு என்பதை இந்த நேரத்தில் நினைவு கொடுத்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு தமிழகத்தை உங்கள் துணையோடு மலர வேண்டும் அடுத்த ஆண்டு. அதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி கட்சியில் இருக்கின்ற வேட்பாளர் அண்ணா திமுக வேட்பாளர் நிறுத்தப்பட்டால் அவருக்கு இரட்டை சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள்.